என்ன கேட்கிறாங்கன்னா, இலங்கை அரசுக்கு எதிராக ஐநாவுடைய மனித உரிமை அமைப்புல அமெரிக்க அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறது. அந்த தீர்மானத்தை வந்து இந்திய அரசாங்கமும் ஆதரிக்கணும் என்று எல்லா அமைப்புகளும் குரல் கொடுத்தார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம் அமைப்புகளும் குரல் கொடுத்தார்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து மட்டும் என்ன செய்யல, அது குரல் கொடுக்கல. மனித நேயத்தை பற்றி அதிகமாக பேசக்கூடிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அநியாயமான ஒரு விஷயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. முதல் விஷயம் வழங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப ராஜபக்சே உடைய அந்த சிங்கள அரசு விடுதலை புலிகளை ஒழிப்பதற்கு நடத்திய அந்த போர்ல ஈடுபட்டவங்களையும் கொலை செய்தார்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. ஈடுபடாதவங்களையும் கொலை செஞ்சாங்க, அப்பாவிகளை கொலை செஞ்சாங்க, சிறுவர்களை எல்லாம் விட்டு வைக்கவில்லை. அந்த மாதிரி சரண் அடைந்தவர்களையும் கொலை செய்தார்கள். இப்படி செய்வது வந்து ஒரு பெரிய சட்டப்படி தானே. போர்னா சண்டைக்கு வர்றவன் சண்டைக்கு போகணும், சண்டைக்கு வராதவன் எதுக்கு போய் அவனை கொல்லணும்? குழந்தைகளை எதுக்கு கொல்லணும்? சின்ன பிள்ளைகளை பெண்களை எதுக்கு கொல்லணும்? சண்டைக்கு வரலன்னு வெள்ளக்கொடியை பிடிச்சிட்டு வர்றானே அவனை எதுக்கு கொல்லணும் என்ற ஒரு அடிப்படையில இதை வந்து ராஜபக்சே செஞ்சது போர்க்குற்றம் என்பதுல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துக்கு மாற்று கருத்து கிடையாது. இவர்கள் சொல்வதை விட அதிகமாகவே நமக்கு அதை பற்றி தெரியும். ராஜபக்சே அரசு என்ன செய்தது என்பதை இவங்களெல்லாம் சொல்வதை விட நமக்கு அங்க உள்ள நம்முடைய முஸ்லீம் சகோதரர்கள் வழியாக வந்த தகவல்களை வைத்தாலேயே கண்டிப்பா இவங்க சொல்றபடி அவர் நடந்தார், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதை கண்டிப்பதற்கு பல காரணங்களால் நம்ம வந்து அதுல வந்து கண்டிக்கல. முதலாவது காரணம் என்னன்னு கேட்டா, விடுதலை புலிகள் வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக ஆயுதம் தாங்கி போராடியவர்கள். அப்படி போராடிய நேரத்தில் விடுதலை புலிகளும் இந்த மாதிரியான வேலையைத்தான் செய்தார்கள். போர்ல நிற்கக்கூடிய சிங்கள சிப்பாய்களை மட்டும் அவங்க சுட்டு தள்ளவில்லை, சாதாரண மக்களைத்தான் அவர்கள் நினைஞ்சாங்க, கொன்றார்கள். ராஜபக்சே என்ன செய்தாரோ அதைத்தான் விடுதலை புலிகளும் செய்தார்கள். அவங்களால கொல்லப்பட்ட சிறுவர்களும் கணக்கில் அடங்காதவர்கள், அவங்களால கொல்லப்பட்ட முதியவர்களும் கணக்கில் அடங்காதவர்கள், அவங்களால கொல்லப்பட்ட அப்பாவிகளும் கணக்கில் அடங்காதவர்கள். அப்ப இவர்கள் என்ன மாதிரியான வேலையை செய்தார்கள் என்பதை இங்க உள்ள தமிழ் சமுதாய மக்களுக்கு இருட்டடிப்பு செய்துவிட்டு இவங்க என்ன செய்யறாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி செய்திருக்கிறான் என்றால் ரெண்டையும் தான் கண்டிக்க வேண்டும். ஒருத்தனை நல்லவனாகவும் ஒருத்தனை கண்டனத்துக்குரியவனா ஆக்குவதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு நான் உதாரணம் சொல்வதாக இருந்தால், இப்ப அந்த காலத்துல எல்லாம் வந்து யாழ்ப்பாணம் உங்களுக்கு தெரியும், அதுலதான் அதிகமான முஸ்லீம்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த முஸ்லீம்கள் பெரிய பெரிய தொழில் அதிபர்களாக இருந்தார்கள் யாழ்ப்பாணத்துல.
யாழ்ப்பாணம் தான் அந்த பிரபாகரன் அவங்க விடுதலை புலிகளுடைய கண்ட்ரோல்ல பின்னாடி மாறிவிட்டது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, யாழ்ப்பாணம் பகுதியில வடக்கு மாகாணத்துல உள்ள எல்லா முஸ்லீம்களையும் இருபத்தி நாலு மணி நேர டைம் கொடுத்து வெளியேற்றினார்கள். ஒரு முஸ்லீம் கூட இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, யாழ் வடக்கு மாகாண யாழ்ப்பாணம் அதை சுற்றி உள்ள அனைத்து பகுதிகளிலையும் அவன் அவன் கஷ்டப்பட்டு வீடு வாச சொத்து சுகம் வச்சிருக்கான். அதை விட்டுட்டு போறதுங்கிறது அப்படி எப்படி இருக்கும்னு நீங்க கற்பனை பண்ணி பார்க்கணும். நீங்க நீங்க சம்பாரிச்ச இந்த வீடு மெட்ராஸ்ல வாங்கியிருப்பீங்க, இது உங்க வீடா இருக்கும். இதை விட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல வெளியேறான்னா அது எந்த மாதிரியான ரணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த மாதிரி சொத்து சுகம் நண்பர் சொந்த பந்தம் இருக்கிற எல்லாத்தையும் விட்டு விட்டு அப்படியே போட்டது போட்டாப்புல ஓடுங்கன்னு விரட்டினார்கள். விரட்டப்பட்டவர்கள் எல்லாம் அங்க கிழக்கு மாகாணத்தில் உள்ள புத்தளம் இன்னும் பல பகுதிகளில் வந்து இலங்கை அரசாங்கத்தினால் அகதி முகாம் அமைத்து தங்க வைக்கப்பட்டார்கள். நாங்களே இலங்கைக்கு சென்று அந்த அகதி முகாமில் அவர்கள் படக்கூடிய அவலங்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். இந்தியாக்காரன் இந்தியாவில் அகதியா இருப்பானா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருக்க மாட்டான். இந்தியாக்காரன் வேற நாட்டில் அகதியா இருப்பான். அகதிய சொந்த நாட்டில் அகதியா இருக்கிறது வந்து இலங்கையில மாத்திரம்தான். அவன் இலங்கைக்காரன் அங்கேருந்து விரட்டி விட்டதுனால அவன் அகதி முகாம் என்ன செஞ்சாங்க, தங்க வச்சிருந்தாங்க. இதை மீறி நாங்க எங்க இடத்துல இருப்போம் என்று யாரெல்லாம் சொல்லி அங்க இருந்தானோ அவ்வளவு பேரையும் ஆணும் பெண்ணுன்னு பார்க்காம சுட்டு தள்ளினாங்க. உத்தரவு போட்டு வெளியேறினவன் இந்த உசுரோடு வந்துட்டான். வெளியேறாதவர்களை எல்லாம் முஸ்லிம்களை எல்லாம் இந்த விடுதலை புலி பயங்கரவாதிகள் என்ன செஞ்சாங்க, சுட்டு தள்ளினார்கள். இதுல வந்து ராஜபக்சே கொன்றதை விட அதிக எண்ணிக்கையில முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். இப்ப நீ அப்பாவியை கொல்றது நீ என்ன, அப்பாவியை கொன்ற நீ வந்து அழிக்கப்படுறது நல்லது. சரி, வடக்கு மாகாணத்தை விரட்டி விட்டாங்களா? அதுக்கப்புறம் கிழக்கு மாகாணம் ஒண்ணு அங்க இருக்கிறது. அந்த மாகாணத்துல முஸ்லிம்கள் அதிகமா இருக்கிறாங்க. வடக்கு மாகாணத்துல வந்து இந்த முஸ்லிம் அல்லாத இந்து தமிழர்கள் அதிகமா இருக்கிறாங்க. முஸ்லிம் தமிழர்களை விரட்டி விட்டாங்க. முஸ்லிம் தமிழன் தமிழன் பிரிச்சு பார்க்கறான். தமிழன் வேற மாதிரி, முஸ்லிம் தமிழன் இந்து தமிழன் பிரிக்கணுங்க. வடக்கு மாகாணத்தை விட்டுட்டு கிழக்கு மாகாணம் வந்தீங்கன்னா அங்க வந்து முஸ்லிம் தமிழர்கள் அதிகமா இருக்கிறாங்க, இந்து தமிழர்கள் கம்மியா இருக்கிறாங்க. இவன் என்ன பண்றான், அந்த விடுதலை புலிகள் வந்து கிழக்கு மாகாணம் வரைக்கும் ஊடுருவி வந்து காத்தாங்குடின்னு ஒரு ஊர் இருக்கிறது இலங்கையில. அது வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி மேலப்பாளையம் வந்து பெரிய ஊரா, முஸ்லிம்களுக்கு பெரிய ஊர் மேலப்பாளையம் தான். இருக்கிற தமிழ்நாட்டில் உள்ள ஊர்கள்லயே ஒரு லட்சத்துக்கு மேல முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய ஊர் எது? மேலப்பாளையம். அதே மாதிரி இலங்கையில பல்லாயிரக்கணக்கான அதிகமான முஸ்லீம் வாழக்கூடிய ஊர் காத்தான்குடி. காத்தான்குடி அளவுக்கு வேற எந்த ஊர்லயும் அவ்வளவு முஸ்லீம்கள் இல்ல. அந்த காத்தாங்குடியில சுபுகு தொழுகையில ஒரு பள்ளியாசல்ல ஜமாத்துல மக்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அப்ப அங்கேருந்து ஆயுதங்களோட வந்து தொழுகையில் ஈடுபட்டிருக்கிற மக்களை எல்லாம் பள்ளிவாசல்ல வச்சு நூத்துக்கணக்கான பேரை தொழுது கொண்டிருந்த மக்களை சுட்டு பள்ளிவாசல்ல வச்சு சுட்டு தள்ளினவன் யாரு? இந்த பிரபாகரன், விடுதலை புலிகள். அந்த பள்ளிவாசலுடைய ரத்த கரைகள்லாம் இன்னைக்கு நாங்க நேரடியா பார்த்துருவோம். காத்தான்குடிக்கு நாங்கள் போயிருக்கிறோம். அங்க பாதிக்கப்பட்டு ஒன்னு ரெண்டு பேர் உயிர் காயம்பட்டு பிழைத்தவர்கள்ட்ட பேட்டி எடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். அவங்க அங்க உள்ள ஒரே நேரத்தில் அவ்வளவு ஜனாசாக்களும் ஒரே இடத்துல அடக்கப்படுகிறது. அந்த கொல்லப்பட்டவர்கள்ல இந்த பிரபாகரன் மகனை காட்டுறான அதை விட சின்ன பையன்லாம் இருக்காங்க. சின்ன பிள்ளைலாம் தொழுவ கூட்டிட்டு போயிருவாங்க அந்த இலங்கை மக்கள். அந்த மாதிரி பள்ளிவாசல் இருந்த சின்ன பொடியனூல நாலு பேரை சுட்டு இருக்கிறாங்க. அது பள்ளிவாசல்ல இருந்த வயசான ஆளையெல்லாம் சுட்டு தள்ளி இருக்கிறாங்க. அட தொழுகையில இருக்கிறவன யுத்தத்துக்கா வந்தான், உன்னோட சண்டைக்கா வந்தான், நீ விரட்டி விடணும் வந்துட்டு இங்கே உட்காந்து இவன் இங்கேயும் விட மாட்டேங்கிறான். அது மாத்திரம் இல்லாம நம்முடைய கிழக்கு மாகாணத்துல செல்வந்தரெல்லாம் கடத்திக்கிட்டு போய் அஞ்சு கோடி ரூபாய் கூட பத்து கோடி ரூபாய் கூட அப்பதான் விடுதலை செய்வேன் என்று சொல்லி மிரட்டி குடும்பத்தார்ட்ட பணம் பறிச்சான். கொடுக்கலன்னு சொன்னா போட்டு தள்ளிட்டான். இப்படி இவர்களால் கொல்லப்பட்ட அது மாதிரி புலனர்வுங்கிற ஊர்லயும் பள்ளிவாசல்ல இதே மாதிரி என்ன செஞ்சான், சுட்டு தள்ளினான் இலங்கையில. அப்ப நீ ராஜபக்சே செஞ்சதை விட உலகமகா ரவுடி, உலகமாக அயோக்கியன், உலகமகா முஸ்லீம் எதிரி என்று சொல்வதாக இருந்தால் இந்த விடுதலை புலியை சொல்ல வேண்டும். இது ஏதோ விடுதலை தமிழ் இயக்கங்கள்லாம் கத்துங்கிறான்னு பயந்துகிட்டு இவங்க ஆடுறாங்க. நாங்க பயப்பட மாட்டோம். எங்களுக்கு வந்து அணி எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் நாங்கள் அதைத்தான் கவனிப்போம். நீ எல்லாரும் சேர்ந்து புலிகளுக்கு சப்போர்ட் பண்ண நாங்களும் சேர்ந்து பண்ணுவோமா? எங்க மக்களை பள்ளிவாசல்ல சுட்டு தள்ளினதை பார்த்து நீ எங்களை வேணா சுட்டு தள்ளிட்டு போடா, அதுக்கான பயப்பட மாட்டோம். அதனால இவங்களுக்கு சப்போர்ட்டாக வாயை கூட திறக்கக்கூடாது என்பதில் நாம என்ன செய்யறோம், தெளிவாக இருக்கிறோம். இவர்கள் அழித்து ஒழிக்கப்பட்ட பிறகு இலங்கை நன்றாக, தமிழர்களும் நன்றாக இருக்கிறார்கள், முஸ்லீம் தமிழர்கள் நன்றாக இருக்கிறார்கள், இந்து தமிழர்கள் நிம்மதியா இருக்கு. இவன் தான் கத்திக்கிட்டு கிடக்கிறான், தொலைஞ்சாண்டா இவன் தப்பிச்சோன்னு சொல்லி அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, இவனை ஒழிச்ச பிறகு நிம்மதியா இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்துல இப்ப கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இஸ்லாம் இனிய மார்க்கம்ங்கிற நிகழ்ச்சி நம்ம அல்தாபி அவர்கள் போயிட்டு வந்தார்கள். அதுக்கு முந்தி உள்ளே நாங்க நுழைய முடியாது. அவ்வளவு ஆர்வமா இந்து தமிழர்கள்லாம் வந்து கேள்வி கேட்டாங்க, இங்க நடக்கிற மாதிரியே இஸ்லாம் இனிய மார்க்கம்ங்கிறது. அவ்வளவு ஒரு அற்புதமான முறையில் அந்த மக்கள் இப்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். இவங்க அரசியலுக்காக வேண்டி ஒரு சீன் காட்டிட்டு இருக்கிறாங்க, அதை வழங்கிக் கொள்ள வேண்டும். அதனால இப்ப இவங்களுக்கு ஆதரவா நம்ம குரல் கொடுக்கலாமா? இதை விளங்கிக்கிறங்க. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த ராஜபக்ச செஞ்ச வேலையை உலகத்துல ராஜபக்ச மட்டும்தான் செஞ்சானா? ஆயிரம் பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் விட்டுப்புட்டு ஒத்தனை மட்டும் போட்டு உரைச்சா நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஒரே மாதிரியான காரியத்தை ஆயிரம் பேர் செய்கிறான், கண்ணு முன்னாடி செய்யறான், உலகறிய செய்யறான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் கண்டுக்கிறாம விட்டுப்புட்டு ஒத்தனை முடிச்சு போட்டு அடிச்சான்னு சொன்னா என்ன செய்யறது? அயோக்கியத்தனம். இப்ப ராஜபக்ச செஞ்ச மாதிரி வேலையை செய்யாத எந்த நாடு இருக்கிறது சொல்லு பார்ப்போம். ஏன் நம்ம நாட்டுல வந்து காஷ்மீர்லையும் ஒரிசாவுலையும் இன்னும் பல மணிப்பூர்லையும் நம்ம நாட்டு அரசாங்கம் அது மாதிரி செய்யலையா? அப்பாவிகளை சுடலையா? வீரப்பனை தேட போறோம்னு சொல்லி அங்க உள்ள அப்பாவி மக்கள் எல்லாம் சுட்டுக் கொள்ளலையா?
என்கவுண்டர் போட்டு தரீங்களா? அதெல்லாம் சட்டத்தில் உள்ளதா அதெல்லாம்? அப்ப எல்லாரும் கொண்டு வாரா போர்க்குற்றவாளிகள் ஆயுதம் தாங்கி உன்னோட சண்டைக்கு வர்றவனை சுட்டாது ஒரு கணக்கு. அப்ப இந்த தேடுதல் வேட்டைன்னு சொல்லியும் அந்த பேர்ல இந்த பேர்ல என்ன செய்யறீங்க? எவ்வளவு பேரு நம்ம இந்திய அரசாங்கத்திலையும் காவல்துறை கொல்லப்பட்டிருக்கிறார்களே, அதெல்லாம் சட்டப்படி செஞ்ச காரியமா? பாகிஸ்தான்ல எத்தனை பேர் அதே மாதிரி கொண்டு இருக்கான், அவனை அவனையும் கொண்டு அனுப்பாட்டு. இன்னும் சொல்ல போனால் இந்த தீர்மானத்தை கொண்டு வர்றோம் அமெரிக்கா, இவனுக்கு தகுதி இருக்கா? இவன் இவனை விட உலகத்துல போர்க்குற்றவாளி எவனா இருக்கிறானா? அணு ஆயுதம் இருக்குன்னு ஒரு நாட்டுல போய் நுழைஞ்சு ஒண்ணுமில்ல துருப்பிடிச்ச விமானம் கூட அவன்கிட்ட கிடையாது. அந்த நாட்டை அழிச்சு அந்த நாட்டை ஒரு அதிபர் பிடிச்சி தூக்குல போட்டு கொலை பண்ணான, அப்பாவிகளை சுட்டுக் கொண்டான ஈராக்ல இவனை விட ஒரு மனித உரிமை மீறினவன், இவனை விட போர்க்குற்றவாளி இருக்க முடியுமா? அப்ப கொலகாரன் வந்து பிக்பாக்கெட்டுக்காரனை தண்டிக்கிற மாதிரி இருக்கிறது. கொலகாரன் பயங்கரவாதி அற்பமான குற்றம் செய்தவனை ராஜபக்சேயுடைய குற்றத்தை அமெரிக்காவோட ஒப்பிட்டால் ஒரு தூசி கூட கடுகுன்னு கூட சொல்ல முடியாது. ஜப்பான்ல உலக போர் நடக்கும்போது ஜப்பான்ல உள்ளவன் நாங்க சண்டைக்கு வரலன்னு சரணடைஞ்சான். சரணடைஞ்ச மக்கள் மேல அணுகுண்டு போட்ட நாய் இந்த அமெரிக்கா. சரணடைஞ்சவனை சுட்டுக் கொண்டாங்கிறான, சரணடைந்த மக்கள் மீது ஹிரோஷிமாவிலையும் நாகசாகிலையும் அணுகுண்டு போட்டவன் யாரு? இந்த அமெரிக்கா. சரணடைஞ்ச மக்கள் மேல குண்டு போடலாமா? நீ வெள்ளக்கொடி காட்டிட்டு வந்தா சுட்டான்னு பத்து பேர் சுட்டதை பேசுறீங்க, எத்தனை லட்சம் பேர் செந்தான் நாகசாகிலையும். இன்னைக்கு வரைக்கும் அந்த அணுவுடைய அது அணுகுண்ட போட்ட காரணத்தினால் இன்னைக்கு வரைக்கும் ஊனமா பிள்ளைகள் எல்லாம் பிறக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் புல் பூண்டுகள் முளைப்பதில்லை. அது தலைமுறை தலைமுறையா அதனுடைய பாதிப்புகள் இருந்து கொண்டிருக்கிறத. இந்த கூடங்குளத்துல அணு வெடிக்காத அணு குண்டு இந்த ஆட்டம் போடுறீங்களடா, வெடி குண்டு போட்டா என்ன ஆயிருக்கும்? அவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் செய்த அமெரிக்காக்காரன் ராஜபக்சேக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தா இவங்க என்ன செய்யணும்? நேர்மையானவனா இருந்தா முத உனக்கு கொண்டு வரணும்டா, நீ என்னடா பேசுற? கௌதமாலாவில் என்னடா செஞ்ச, வியட்நாம்ல என்னடா பண்ண, ஆப்கானிஸ்தான்ல என்னடா பண்ண, ஈராக்ல என்னடா பண்ண, இன்னைக்கு வரைக்கும் உலக நாடுகள்ல குவாண்டனாமா சிறையில என்ன பண்ணுன? அப்ப நீ எப்படி தீர்மானம் கொண்டு வரணும்னு கேட்க வேணாமா? அப்ப அந்த அமெரிக்காக்காரன் இதை சொல்வதற்கு என்ன அருகதை இருக்குன்னு கேட்காம, அப்ப அவன் அவ்வளவு பெரிய ஒரு கொடுங்கோலன் சின்ன கொடுங்கோலனுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்தா இவங்க என்ன செய்யறாங்க? ஓ அமெரிக்கா அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு நற்பெயர் சூட்டுவதற்காக வேண்டி இவன் ஏமாத்த பாக்குறான். இதனாலே நம்ம ஆதரிக்க முடியாது. அதை விட வேடிக்கை என்ன தெரியுமா? என்ன தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க? தீர்மானத்தை படிச்சீங்களா? ராஜபக்ச போர் குற்றவாளின்னு புடிச்சு தூக்குல போட்டிருக்கா கொண்டு வந்தாங்க. இல்ல, ராஜபக்சே வந்து இந்த அங்க உள்ள மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாம் சில நிவாரண பணிகள் செய்வதாக ஒரு ஒரு கமிஷன் அமைத்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாராம். அதை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தீர்மானமாடா? இதுக்காக நம்ம ஆட்டம் போட்டீங்க.
ராஜபக்சே போர்க்குற்றவாளின்னு தீர்மானம் கொண்டு வந்தா பிடிச்சி உள்ளே கொண்டுமா இல்லையா, அவனுக்கு கொல்லவா செய்யணுமா இல்லையா? அப்படியும் இல்ல. அப்ப இது உலகத்தை ஏமாத்திருக்க வேண்டி இந்த தீர்மானத்தினால ராஜபக்சேக்கு எறும்பு கடிக்கிற அளவு கூட ஒரு துன்பம் கிடையாது. என்ன தீர்மானம்? யாரை ஏமாத்துற நீ? எங்களையும் ஏமாத்தி, தமிழ் மக்களையும் ஏமாத்தி, நாட்டையும் ஏமாத்திருக்கீங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு நீ கொண்ட தீர்மானத்தினால என்ன ஏற்படும் இலங்கைக்கு? ஒண்ணுமே ஏற்படாது. ராஜபக்சேக்கு என்ன ஏற்படும்? ஒண்ணுமே ஏற்படாது. அவன் தான் சாவுற வரைக்கும் இருக்க போறான். சாவுற வரைக்குங்கிறேன், அவனை பதவியிலிருந்து மக்கள் இறக்குற வரைக்கும் அவன் தான் பிரதமரா இருக்க போறான். ஒண்ணும் உங்களால பண்ண முடியாது. இது என்ன தீர்மானம் இது? நீ அந்த மக்களுக்கு உதவி செய்யணும் கேட்டாலும் கொன்றவனுக்கெல்லாம் வந்து அதுக்கு பதிலாக உன்னை தண்டிக்கணும்னு கேட்கவே இல்லை. இது சம்பந்தமா உணர்வுல முதல் பக்க செய்தியாக விரிவாக நம்ம இணைஞ்சிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம், அதையும் பார்த்துக்கிறோங்க இந்த கடந்த வார உணர்வுல. அதனால நம்ம இதை ஆதரிக்க முடியாது. நேர்மையான விஷயங்களை தான் ஆதரிப்போமே தவிர ஊர்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒண்ணு செஞ்சு அதோட கூத்து கூட்டத்தோடு கோவிந்தாங்கிறது தௌஹீத் ஜமாத்து கிடையாது. அதான் காரணம். அடுத்து கேசர் மாத்தணும்.